இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் தயாரித்த அறிக்கை ஜெனீவாவில் நாளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் முதலாவது அமர்வின் போது நாளை இந்த அறிக்கை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி அலுவலகம் தெரிவித்துள்ளது.
2015ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி இலங்கை தொடர்பில் அமெரிக்கா தலைமையிலான நாடுகள் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தீர்மானம் ஒன்றை முன்வைத்தன. இந்த தீர்மானத்துக்கு இலங்கையும் இணை அனுசரணை வழங்கியது. இந்த தீர்மானத்தில் உள்ளடக்கப்பட்டிருந்த விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான கால அவகாசம் 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற மனித உரிமைகள் பேரவையின் பொழுது 2 வருடங்களால் நீடிக்கப்பட்டது. இதற்கமை இந்த தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்பட்டதில் ஏற்பட்ட முன்னேற்றம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணையாளர் நாளை முழுமையான அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளார். இந்த அறிக்கைக்கு அமைவாக இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் முன்னெடுக்கவுள்ள நடவடிக்கைகள் தீர்மானிக்கப்படவுள்ளன. இதேவேளை இலங்கை நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலான பிரேரணையொன்றை பிரித்தானியா உள்ளிட்ட சில நாடுகள் இம்முறை தொடரில் முன்வைக்கவுள்ளன. இந்த பிரேரணைக்கும் இலங்கை இணை அனுசரணையை வழங்கி குறித்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக மேலும் 2 வருட கால அவகாசத்தை கோருவதற்கு தயாரென அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்துள்ளது.
Sending a delegation to Geneva is a joke.
ஜெனீவாவிற்கு தூதுக்குழு ஒன்றை அனுப்புவது நகைச்சுவையாகும். ஜெனீவாவில் உள்ள எமது நிரந்தர வதிவிட பிரதிநிதி ஏற்கனவே அந்த ஆவணத்தில் கையெழுத்திட்டுள்ளார். ஆகவே ஜெனீவாவிற்கு தூதுக்குழு ஒன்றை அனுப்புவது பயனற்றது.
ඊයේ රාත්‍රියේ ඒකාබද්ධ
நேற்றிரவு ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் தலைவர்கள் ஜனாதிபதியை சந்தித்து ஒரு வேண்டுகோளை விடுத்தனர். மனித உரிமைகள் பேரவையில் கலந்து கொள்ளும் இலங்கையின் பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி கட்டளை ஒன்றை பிறப்பிக்க வேண்டும். 40வது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பிரேரணைக்கு எந்த வகையிலும் இணை அனுசரணை வழங்க வேண்டாம் என அவர்களிடம் கூற வேண்டும்.
කිසිසේත් සම අනුග්‍රහය දක්වන්න.
இதேவேளை மனித உரிமைகள் பேரவையின் இன்றைய பொது விவாதத்திலும் இலங்கை தொடர்பில் கருத்துக்கள் வெளியிடப்பட்டன.
The Sri Lankan state, however, has not only gone after the Tamil liberation movement.
தமிழர் விடுதலை போராட்டம் மாத்திரமல்லாது சுயநிர்ணய உரிமைக்காக முன்னின்றவர்கள் மற்றும் நிறுவனங்களை இலங்கை அரசாங்கம் பின்தொடர்கின்றது. இதில் ஊடக நிறுவனங்களுக்கே கூடுதல் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக செயற்பாட்டாளர்களுக்கு அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. யுத்தம் நடைபெற்ற போது அரசாங்கம் இலக்கு வைத்து படுகொலை செய்த 48 ஊடகவியலாளர்களில் 41 பேர் தமிழர்களாவர். அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகளை வெளிக்கொணர்ந்ததால் ஏனைய 7 பேரும் கொலை செய்யப்பட்டனர்.
இலங்கை அரசாங்கத்தின் புதிய இலக்காக தமிழ் தந்தி ஊடக நிறுவனம் அமைந்துள்ளது. சுய நிர்ணயத்துக்காக போராடிய ஒருவர் தொடர்பில் கட்டுரை ஒன்றை பிரசுரித்ததை அடிப்படையாக கொண்டு அந்த நிறுவனத்தின் ஊழியர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் சட்ட நடவடிக்கை மூலம் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதாக இலங்கை அரசாங்கம் இந்த சபைக்கு வாக்குறுதி அளித்துள்ள நிலையிலேயே இந்த செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. சுய நிர்ணய உரிமைக்கு ஐக்கிய நாடுகள் சபை உரிய மதிப்பளிக்காத வரை தமிழ் மக்களே பாதிக்கப்படுகின்றார்கள்.